ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, ஒரு most awaited update, Cooku with Comali season 5. So season 5 வருமா? ஏன்னா விஜய் டிவியிலேருந்து மீடியா மேசன்ஸ் வந்து விலகி போயிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் அந்த ஷோவை எடுத்து பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறி இருந்த இந்த நேரத்தில் விஜய் டிவி don't வரீங்க ஃபேன்ஸ், நீங்கள் கவலையப்பட வேண்டாம், நாங்கள் ப்ரொமோ ஷூட்டே முடிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. S, cook with Comali season 5 வந்து கூடிய சீக்கிரம் வரப்போகுது. அதுக்கான ப்ரொமோ ஷூட் நேற்று முடிஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு அப்டேட்டுமே இருக்கு. எஸ், இந்த சீசனில் வந்துட்டு ஷெஃபா யார் வர போறாங்க? இதுதான் வந்து ஒரு பெரிய கேள்வி. S, chef Venkatesh but sir வந்துட்டு நாங்கள் விலகிட்டோம், சன் டிவில வந்து ஒரு புதிய ஷோ பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தாமு சாருமே விலகியிருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. பட் அந்த ஒரு பர்டிகுலர் போஸ்ட் மட்டும் சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ல இருந்து ரிமூவ் பண்ணியிருந்தாரு. எஸ், இப்போ வெங்கடேஷ் பட் சார் போன நிலையில ஷெஃப் தாமு சார் மட்டும் இல்லைங்க, நாங்கள் விஜய் டிவிலேயே இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருப்பார் போல. எஸ், அவரை மட்டும் இங்க குக் வித் கோமாளி சீசன் 5க்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. எஸ், அவருக்கு பேரா இன்னொருத்தர் யார்ப்பா ஷெஃப் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃபேவரட் மாதம்பட்டி ரங்கராஜ் சார். ஸோ இவர் தான் வந்துட்டு குக் வித் கோமாளியில இன்னொரு ஜட்ஜா வந்து, அதாவது ஷெஃபா வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. எஸ், இவருடைய மெஹந்தி சர்க்கஸ் மூவி உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும். அது வந்து ஒரு காதலியே இன்னொரு பரிணாமத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. அந்த ஒரு கோணத்தில் நல்ல ஒரு லவ் இருக்கும் அந்த ஒரு பர்டிகுலர் மூவி. எஸ், மிஸ் பண்ணாமல் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த ஒரு சாங்குக்கு நான் அடிமை. ஸோ அவர் வந்துட்டு அந்த ஒரு பர்டிகுலர் மூவிக்கு அப்புறம் நம்ம பெருசாக ஸ்க்ரீனில் பார்க்க முடியல. நிறைய ஆர்டர்ஸ்லாம், அதாவது கிச்சன் ரிலேட்டட் ஆர்டர்ஸ்லாம் எடுத்து குக்கிங் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் நமக்கு அப்டேட்ஸ் கிடைச்சி நடுவில் வந்துட்டு இருந்துச்சு. எஸ், அவரே வந்துட்டு குக் வித் கோமாளியில் ஷெஃபாக கூட்டிகிட்டு வந்த விஷயம் பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் தான் பர்டிகுலர் ஃபேன்ஸ்க்கு. இதோ நம்ம கண்டிப்பாக வெங்கடேஷ் பட் சாரை மிஸ் பண்ணுவோம், பட் தாமு சார் இருக்காரு அப்படிங்கிறதான் இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்க ஒரு ஆறுதலான அப்டேட். ஸோ இந்த ஷோவில் யாரெல்லாம் இருக்காங்க? பழைய கோமாளிகள்லாம் இஸ் பேக்கா? ஸோ புதுசாக யார் ஷெஃப் வர போகிறாங்க? அதாவது குக்கிங்க்கு யார் வர போகிறாங்க? ஏன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு சீசன்லேயும் ஒரு ஒரு ஃபேம் ஆர்டிஸ்ட் வந்து கண்டிப்பாக கொண்டு வருவாங்க. ஸோ விஜய் டிவியிலிருந்தே நம்ம ஆர்டிஸ்ட் யார் வர போகிறாங்க அப்படின்ற மாதிரியான பெரிய குழப்பங்கள்லாம் நீடிச்சிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் எந்த ஷோ வந்து முடிய போகுது அப்படிங்கிறது தான். எஸ், இப்போ வந்துட்டு சூப்பர் சிங்கர் சீனியர் வந்துட்டு நல்லாவே ரேட்டிங்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க, நல்லா போயிட்டு இருக்கு. அவ்வளோ பெரிய நெகட்டிவிட்டிலாம் எதுவும் கிடையாது, நல்ல ஒரு ரீச் இருக்கு. பட் அந்த ஜோடி are you ready இந்த ஷோ தான் எனக்கு தெரிஞ்சு முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து ஒரு நெகட்டிவிட்டிலேயே போயிட்டு இருக்கு அந்த ஒரு ஷோ மட்டும். பட் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். கொஞ்சம் ஏதாச்சும் சேஞ்சஸ் கொண்டு வந்தாங்க அப்படின்னா டிஆர்பி வைஸ் நல்ல ஒரு ரேட்டிங் தான் வாங்கிட்டு இருக்காங்க அந்த 9:30 ஸ்லாட்ல. பட் கொஞ்சம் அவங்க இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொடுத்தாங்கன்னா சஸ்டெயின் பண்ணலாம். பட் என்ன பண்றாங்க அப்படிங்கிறத சேனல் தான் வந்து டிசைட் பண்ணணும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன ஒரு அப்டேட் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அப்டேட் வந்து உங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். எஸ், ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ஷோ. ஸோ நானுமே ஒரு எபிசோட் கூட மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க ஒரு ஷோ. அதுக்கப்புறம் இப்போ தான் சூப்பர் சிங்கர் வந்து நான் ஒரு எபிசோட் கூட மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கேன். நல்லா போயிட்டு இருக்கு ஒவ்வொரு நாளுமே. அதே மாதிரி நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோல இருந்து விடைபெறேன். ஸோ உங்களுக்கு சந்தோஷமான ஒரு அப்டேட். ஸோ இந்த அப்டேட் பற்றி உங்களோட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.